Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஞானவான் எல்லாம் உடையவன். ஆதார வசனம் நீதிமொழிகள் 14:8. தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகியின் ஞானம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாக காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய பலனை தரும். தேவ ஞானம் பெற்றவர்களே, ஆண்டவரின் பிள்ளைகளில் பெரும்பாலோர் இந்த உலக பொருளுக்காகவே ஜெபிக்கிறோம். உங்கள் ஜெப குறிப்புகளை சற்று எடுத்து மனக்கண்கள் முன் வைத்து யோசித்து பாருங்கள். நீங்கள் யாருக்கும் சொல்ல வேண்டாம், கணக்கு கொடுக்க வேண்டாம், ஆனால் சீர்தூக்கி பாருங்கள். இந்த கூட கொடுக்கப்படும் பொருளுக்காகவே இவைகள் நமக்கு அவசியம் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாகவே உன் தேவைகளை சந்திப்பேன் என்றார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும் என்றார் என்று எத்தனையோ வாக்குகள் கொடுத்து நம்மை பலப்படுத்தி நமக்கு உறுதி தந்தாலும் நாம் இம்மைக்கு தேவையானதையே தான் இச்சிக்கிறோம். ஏன்? அவர் கொடுத்த வாக்குகள் சொல்லிய கேரண்டி மேல் நமக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்டால் நிச்சயம் எல்லோருக்குமே நம்பிக்கை உண்டு. அப்புறம் ஏன் இப்படி என்றால் இதை தாண்டி போக மனதில்லை, ஞானம் சற்று குறைவு, ஒருவித பயம். இதை கேட்காவிட்டால், நச்சரிக்காவிட்டால், தினமும் கேட்காவிட்டால் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற ஒரு அறியாத்தனம், பேதமை. இந்த பேதமையை விட்டு விலகுங்கள், நீங்கள் பிழைப்பீர்கள் என்கிறார் இயேசு. நமக்காக ஒரு ஸ்டாண்டிங் ஜெபம், அதாவது எந்நாளும் அவரில் விசுவாசம் வைத்து அவரோடு இருப்பவர்களுக்கு இந்த ஜெபம் பதில் தந்து கொண்டே இருக்கும். அது என்னவென்றால், உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். லூக்கா 22:32. பவுல் நமக்காக இவர்களுக்காக அதைத்தாரும் இதைத்தாரும் என்று வேண்டிக் கொள்ளாமல் நமக்கு ஞானம், அறிவு, அதாவது தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளும் அறிவு, இதை செயல்படுத்தும் விவேகம் வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதை நாம் பல நிரூபங்களில் காணலாம். உதாரணமாக கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 9, 10, 11 வசனங்கள் படித்து பாருங்கள். இதுதான் அவசியம். நாம் காண்கிறவைகளுக்கே முக்கியத்துவம் கொடுத்து பழகி கொண்டோம். இவைகளெல்லாம் பிரமாணங்களோடு இணைக்கப்பட்டுள்ளது என்ற வார்த்தையின்படி செய்யுங்கள், பிழைப்பீர்கள் என்று முடித்து கொண்டார். ஏராளமான உலக விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம், நல்லதுதான். உலக அறிவு மூளையில் சேர்த்து வைத்திருக்கிறோம், வேத அறிவும் சேர்த்து வைத்திருக்கிறோம். இவைகளெல்லாம் விஷய ஞானம். அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் என்கிறது வேதம். மூளையிலேயே வைத்து விட்டதால் குழப்பம், பயம், பின் ஸ்ட்ரெஸ். அதிகம் படித்து ஏராளமான விஷயங்கள் நிரப்பி வைத்து உள்ளவர்கள் இவர்களை சிலர் சோகமான முடிவுகளை எடுப்பதற்கு காரணம் சேர்த்து வைத்தவைகளை இருதயத்திற்கு கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தவில்லை. இது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எத்தனையோ பிள்ளைகள், அற்புதமாய் படித்த பிள்ளைகள் எல்லாம் சோகமான முடிவு அவர்களே எடுத்துக்கொள்கிறார்கள்.
கொஞ்சம் கூர்மையாய் கவனிக்கும்படியும் இன்று இந்த சத்தியங்கள் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து விடுதலையாக்கும் படிக்கும் இயேசுவே நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஆவிக்குரியவ ஆவி மனிதன்தான். ஆனால் நமக்கு ஆத்தும சரீரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆத்துமா என்பது நமது மனம், உணர்வு, சித்தம் மூன்றையும் உள்ளடக்கியது. இது எப்போதுமே பாருங்க தன்னிச்சையாகவே செயல்பட முயன்று கொண்டே இருக்கும். அது சொல்வதை சரீரம் செய்து முடிக்கும். நம்முடைய ஆத்துமா நம்முள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரோடு தொடர்பு நிலையிலேயே இருக்கும் பொழுது ஆவியானவர் சேகரித்து வைத்திருக்கும் அறிவை, விஷயத்தை ஞானமாக புத்தியாக நடக்க செயல்பட வைக்கிறார். அவர் கிருபை கொடுக்கிறார், பலப்படுத்துகிறார். அவரோடு தொடர்பு நிலையிலிருந்து இருப்பதுதான் விவேகம் என்பதாகும். அறிவு செயல்பாட்டிற்கு வரும்போதுதான் அது ஞானம், புத்தி எனப்படும். அதை செயல்படுத்த வேண்டும். அறிவு அறிவாகவே வைத்திருக்கக்கூடாது. நாளைய தினத்தை குறித்து பயப்படாதே, கவலைப்படாதே என்று சொன்னார். நாளைய தினத்திற்கு ஆயத்தமாக வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில் எறும்பனிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். இன்று இதை செய்தால், இப்படி பேசினால், நடந்தால் நாளை பிற்காலத்தில் என்ன நடக்கும், விளையும் என்று யோசித்து பார்த்து செயல்படுவதே ஞானம். தேவ வார்த்தையின்படி நடக்க வேண்டும், செய்ய வேண்டும், இதுதான் ஞானம். தேவனுடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே என்று வசனம் தெரிந்து வைத்திருப்பது அறிவு. இந்த அறிவு ஏராளம் இருக்கிறது. எனக்கு எல்லா வசனங்களும் தெரியும். ஆவியானவர் உதவி பெற்று அந்த சிட்சையை ஏற்றுக்கொண்டு அமைதி காத்து கர்த்தர் எதை செய்தாலும் அது நம்முடைய நன்மைக்காகத்தான் என்பதை உணர்வது விவேகம். சகித்து பொறுத்து அவரை விடாமல் பற்றி கொள்வது ஞானம். ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசியுங்கள். ஞானம், உணர்வின் ஆவி, ஆலோசனை, இதை செயல்படுத்த பெலனின் ஆவியை கொடுக்கிறார். இதற்குத்தான் நாம் ஜெபிக்க வேண்டும். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் தாவீது புத்தியாய் காரியத்தை நடப்பித்ததினால் சவுல் அவனை அதிகாரியாக்கினான். அதே அதிகாரம் 15வது வசனத்தில் அவன் தாவீது மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். பணத்தை கண்டு பயப்பட மாட்டார்கள். எவன் ஒருவன் ஞானமாய் நடக்கிறானோ, ஞானமாய் பேசுகிறானோ அவனை கண்டுதான் மக்கள் பயப்படுவார்கள். சவுலுக்கு ஞானம் இல்லை, கர்த்தரின் கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை. ஆகையால் அவன் வர வர பலவீனப்பட்டு போனான் என்றும், தாவீது எங்கும் புத்தியாய் ஞானமாய் நடந்து கொண்டதனால் இவன் வர வர விருத்தி அடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. விருத்தி அடைவதற்கும் பலவீனப்படுவதற்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இது நமக்கு சாட்சி. வைத்திருக்கிற அறிவை, எதிர்காலத்தை கணக்கிட்டு விவேகமாய் செயல்படுகிறவன் ஞானவான். இவன் தோற்று போவதே இல்லை. ஜெபிக்கலாம். தகப்பனே, கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன காரியத்தையே நாங்கள் தேடாமல் நீர் வைத்திருக்கிற பொக்கிஷமாகிய ஞானம், விவேகம், புத்தி இவைகளை நாடி தேட கிருபைத்தார். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.